கேக்குதுன்னு ரெஸ்பான்ஸ் ஆச்சு பண்ணுங்க. கேக்குதா? ஓகே. ஆக்சுவலி நான் இங்கே தான் வந்துட்டு நிறைய பேருக்கு நான் தெரிஞ்சிருக்கோம். இங்கே தான் நான் லெவன்த் டுவெல்த் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இங்கே தான் படித்தேன். சிக்ஸ்த்லேருந்து டென்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து கேர்ள்ஸ் ஸ்கூலில் படித்தேன். ஸோ ஃபோர் இயர்ஸில் வந்துட்டு நிறைய ஸ்ட்ரகிள்ஸு, நிறைய போராட்டம் எல்லாமே கடந்து தான் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம். இங்கே நிறைய பேர் நின்று அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் கேட்பீங்களா நீங்கள்? எவ்வளோ பேர் கேட்பீங்க, எவ்வளோ பேர் கேட்க மாட்டீங்க? யார் யாரெல்லாம் கேட்பீங்க? கை தூக்கலாமா? அவ்வளோதானா?
அட்வைஸ் கேட்க மாட்டீங்களா? ஓ, இவங்க சொன்னது புரியலையா உங்களுக்கு?
நிறைய பேர் இங்க நின்று அட்வைஸ் பண்ணிருப்பாங்கல்ல, காதுலாச்சும் கேட்பீங்களா அதை? ஓகே, ரொம்ப நேரம் பேசல, ஒரு நாலே நாலு அட்வைஸ். இப்போ இல்லைனாலும் உங்க லைஃப்ல வந்து கண்டிப்பா இதை ஹெல்ப் பண்ணும். ஃபோர் அட்வைஸ் கேட்கலாமா? கேட்பீங்களா? கேட்பீங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் எவ்வளோ பேர் எங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கம்யூனிகேட் பண்ணுவீங்க? யார் யார் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறைய பேசுவீங்க? சூப்பர். எவ்வளோ பேர் இங்கிலீஷ்ல கம்யூனிகேட் பண்ணுவீங்க? பேசுற நாலு வார்த்தையில ஒரு வார்த்தை இங்கிலீஷ் இனிமேல் பயன்படுத்தலாமா? சாப்பிட போறேன் அப்படிங்கிறதுக்கு என்ன இங்கிலீஷ்ல சொல்வீங்க? I will go to eat அப்படின்னு பேசுற நாலு வார்த்தையில ஒரு வார்த்தை இனிமேல் இங்கிலீஷ்ல பேசுங்க. கண்டிப்பா காலேஜ்ல வந்து தமிழ்ல வந்து யாருமே பேச மாட்டாங்க. உங்க ஸ்டாஃப்ஸ் யாருமே தமிழ்ல பேச மாட்டாங்க, இங்கிலீஷ்ல தான் பேசுவாங்க. நீங்களும் இங்கிலீஷ்ல தான் பேசணும். ஓகேயா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிட்டோம், பிரைவேட் ஸ்கூல்லலாம் ரூல்ஸ் கண்டிப்பா எல்லாரும் இங்கிலீஷ்ல தான் பேசணும். இங்கிலீஷ்ல பேசாட்டி ஃபைன் போடுவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல அப்படி யாரும் கிடையாது. நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம தான் வந்து வளர்த்துக்கணும். கரெக்டா? இனிமேல் பேசுற உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே ஆகட்டும், இல்ல டீச்சர்ஸ் கிட்ட ஆகட்டும், இல்ல பேரண்ட்ஸ் கிட்ட ஆகட்டும், உங்க பேரண்ட்ஸ்க்கே புரியாட்டி ஆகட்டும், நீங்க போய் சொல்லி கொடுங்க. ஈட்டுங்கிறது எவ்வளவு சின்ன வார்த்தை, கோங்கிறது எவ்வளவு சின்ன வார்த்தை. குட்டி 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 குட்டியா இங்கிலீஷ்ல பேச கத்துக்கோங்க. பேசுவீங்களா? எவ்வளவு பேர் பேசுவீங்க? கண்டிப்பா சொல்றேன், இங்கிலீஷ் இருந்தா நீங்க இங்கிலீஷ்ல மட்டும் பேச தெரிஞ்சா போதும். படிக்கிறீங்க, மார்க் வாங்குறீங்க, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. இங்கிலீஷ்ல பேச தெரிஞ்சா போதும். கண்டிப்பா சொல்றேன், உங்க லைஃப் வந்து எவ்வளவோ மேல போகும். இங்கிலீஷ்ல பேச கத்துக்கோங்க. பேசுறத வந்து தெளிவா பேசுங்க, போல்டா பேசுங்க. ஓகேயா? பயந்துட்டு ஈவன் தோ கிராமர்ல நீங்க ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் வாங்கினாலும் சரி, நீங்க பேசுறது இங்கிலீஷ்ல கம்யூனிகேட் பண்ணா சத்தியமா சொல்றேன், உங்க லைஃப் சூப்பரா மாறும். ஃபர்ஸ்ட் ரூல் மாத்துவீங்களா? எல்லாரும் கேட்பீங்களா? ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ்ல பேச கத்துக்கோங்க. செகண்ட் ஒன், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யார் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்க? ஏதாவது தெரியலனா சொல்லி கொடுப்பீங்களா? உங்க ஃப்ரெண்டு வந்து உங்ககிட்ட எனக்கு தெரியலடான்னு கேட்டா சொல்லி கொடுப்பீங்களா? சத்தியமா சொல்றேன், நீங்க ஒருத்தங்கிட்ட சொல்லி கொடுத்தா உங்க ஃப்ரெண்டு கண்டிப்பா உனக்கு ஒண்ணு தெரியலனா அவன் சொல்லி கொடுப்பான். ஓகேயா? உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து நல்ல ஃப்ரெண்ட் சர்க்கிள் வளர்த்துக்கோங்க. என்னோட ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லயும் சரி என் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரொம்ப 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 எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. உங்க உங்களுக்கு ஏதாச்சும் தெரியலனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு கத்துக்கோங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸை வந்து வளர்த்திக்கோங்க. பேசுற டெய்லியும் தேவையில்லாத நிறைய பேசுவோம், அதெல்லாம் நான் வரல. ஆனா ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை பேசிக்கோங்க. ஓகேயா? செகண்ட் ரூல் கேட்பீங்களா?
எல்லாமே ஃப்ரீ சீட்ல படிச்சாச்சு. பேரண்ட்ஸை வந்து கண்டிப்பா பெருமை சேர்த்தணும், கரெக்டா? ஸோ மார்க்குங்கிறது கண்டிப்பா டுவெல்த் மார்க்குங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னும் ஒரு ஃபோர் மந்த்ஸ் இருக்கு அவங்க பப்ளிக்கு. எவ்வளோ பேர் ப்ரிப்பேர் ஆயிட்டீங்க பப்ளிக் எக்ஸாம்க்கு? பாதி எவ்வளோ ப்ரிப்பேர் ஆயிட்டீங்க? பாதி அட்லீஸ்ட் ரெண்டு லெசனாச்சும் யார் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க? என்னடா எதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க? இன்னும் ஒரு நாலே நாலு மாசம் தான் இருக்கு. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுங்க எல்லாருக்கும் தெரியுமா? சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு மற்ற எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு. ஸோ கட் ஆஃப் அப்படிங்கிறது வந்து ஃபிசிக்ஸ் மிஸ் ஃபர்ஸ்ட் டேல எங்ககிட்ட சொன்னாங்க, கட் ஆஃப்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என் பையனுக்கு ஒரு பாயிண்ட் ஃபைவ்ல வந்து ஒரு நல்ல காலேஜ் வந்து லூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு. கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாங்கள் இருக்கப்போ வந்து எங்களுக்கு காம்படிஷன் கம்மி. நாங்கள் second batch seven point five. இப்போ காம்படிஷன் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இரநூறுக்கு இரநூறு கட் ஆஃப் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்னும் நாலு மாசம் தான் இருக்கு. இப்போ இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் கண்டிப்பா உங்களால முடியும். நீங்க என்ன வீட்டுக்கு போயிட்டு உங்க அம்மா அப்பா மாதிரி வேலைக்கா போறீங்க? இல்லை தானே. நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கண்டினியூஸா படிக்கிற பொண்ணு நான் கிடையாது. அதே மாதிரி உங்களையும் படிங்கன்னு நான் சொல்லல. அரை மணி நேரம் படிங்க, பத்து நிமிஷம் பிரேக் எடுங்க, மறுபடியும் அரை மணி நேரம் படிங்க, பத்து நிமிஷம் பிரேக் எடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் பேசாமலாம் இருக்க மாட்டேன். இன்ன வரைக்கும் படிச்சுக்கிட்டே அப்படிலாம் இல்லை. நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுவேன். படிக்கிற நேரத்துக்கு உட்காந்து ஃபோக்கஸ்டா படிங்க. கண்டிப்பா நான் வந்து ஒரு ஒரு வருஷம் ஃபுல்லா நான் படிச்சு படிக்கல. லாஸ்ட் ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் தான் நான் உட்காந்து ஒழுங்கா படிச்சேன். அதனால இன்னும் நாலு மாசம் உங்களுக்கு டைம் இருக்கு. இப்போ நீங்க படிக்கணும்னு நினைச்சாலும் முடியும். நிறைய பேர் படிங்க படிங்க படிங்கன்னு சொல்லுவாங்க. எவ்வளவு பேர் காதுல கேட்பீங்க, இல்ல கேட்டு இப்படியே விட்டுட்டு போவீங்கன்னு தெரியல. நிறைய பேர் கேட்டு சொல்லி நாங்க நிறைய கேட்காம விட்டுருக்கோம். அதுக்காக நிறைய ஸ்ட்ரகிளும் அனுப அனுபவிச்சிருக்கோம். ஸோ தயவு செஞ்சு படிங்க. இன்னும் ஒரு நாலு வருஷத்துல நாங்க எப்படி வந்து உங்ககிட்ட பேசுறோமோ அதே மாதிரி நீங்க இருக்க எல்லாருமே வந்து இங்க பேசணும், ஓகேயா? ஆர்ட்ஸ் போய் ஜாயின் பண்ணிட்டு நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் வேலை இல்லாம இருக்காங்க. இப்பவே மேரேஜ் பண்ணிக்கிட்டு என்ன லைஃப் சொல்லுங்க? இவ்வளோ நாள் வந்து படிச்சு கஷ்டப்பட்டாச்சு, இதுக்கப்புறம் மேரேஜ். இப்பவே மேரேஜ் பண்ணி என்ன பண்ண போறாங்க? உங்களுக்குன்னு நீங்க அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கணும்னு இப்பவே டிசைட் பண்ணிக்கோங்க. நீங்க நல்ல லைஃப் போகணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வேலையில இருக்கணும், என் பேரண்ட்ஸை காப்பாற்றணும் அப்படின்னா நல்லா படிங்க, நல்ல காலேஜ் போங்க, நல்ல வேலைக்கு போங்க. இல்ல நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும் அப்படின்னா நீங்களே யோசிச்சுக்கோங்க உங்க லைஃப் எப்படி இருக்கணும். நாலு பேர்த்துக்கு வேலை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல நீங்க நாலு பேர்த்துக்கு கீழே வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களான்னு நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மெயின் திங் இங்கிலீஷ்ல கம்யூனிகேட் பண்ணுங்க. அது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். மேக்ஸ் வந்து புரியலையா டெய்லி உட்காந்து மேக்ஸ் படிங்க. ஏன்னா மேக்ஸ் தான் வந்துட்டு கட் ஆஃப் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் இங்க யாராச்சும் ஹெல்ப் வேணும் அப்படின்னா அது வந்து ஒரு நோட்டு வாங்குறதாகட்டும், இல்லை ஒரு யூனிஃபார்ம் வாங்குறதாகட்டும், இல்லை whatever it is. So யாருக்கு இங்கே ஹெல்ப் வேணாலும் சரி, இங்க இருக்க நிறைய ஸ்டாஃப்ஸ் கிட்ட என் நம்பர் இருக்கும். அப்படி இல்லாட்டி உங்களை நிறைய பேர்த்துக்கு என்ன தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. என்ன ஹெல்ப்னாலும் சரி, அது குட்டி ஹெல்ப்னாலும் சரி, ரொம்ப ஹெல்ப்னாலும் சரி, என்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பா இனி ஒரு ரெண்டு ஒன் மந்த் டூ மந்த்ஸ்ல நான் வேலைக்கு போயிடுவேன்.
இப்போனாலும் சரி, இனி எப்போனாலும் சரி, படிப்பு சம்மந்தப்பட்டமோ இல்லை வேலைக்கோ இல்லை மணியோ என்ன மேட்டர்னாலும் சரி, ஹெல்ப் கேளுங்க. கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சது உங்களுக்கு பண்ணுறோம். அதே மாதிரி எல்லாத்தையும் சொன்ன மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து இங்கே பேசணும், உங்களால் நாலு பேர் வந்து ஹெல்ப் ஆகி அவங்க புரிஞ்சுட்டு உங்களோட இதை வந்து மோட்டிவேட் ஆகி படிச்சாங்க அப்படின்னா அதை விட வேற எதுவுமே இல்லை. நிறைய ஹெல்ப் பண்ணுங்க, நிறைய இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல கம்யூனிகேட் பண்ணுங்க, நல்லா படிங்க. All the best for your exams. Thanks.